அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் வந்து இப்போ ஹிரா குகைக்கு போய்கிட்டு இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க.
இதே நீங்க வெயில்ல வந்தீங்கடா இவ்வளவு தூரம் வரதுல டயர்ட் ஆயிடுவீங்க. अभी धूप में आए तो इधर ही आप टायर्ड हो जाएंगे।
ஆனா நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஏறுறதா இருக்கு.
இல்ல நீங்க வார நேரம் கஷ்டம் தான். இது अच्छा टाइम है।
എല്ലാരും ഉட்காருது. அதான் ஏறும்போது ஐயோ அவரு ഞങ്ങളെ കൂടി ഇരുന്ന ആളാന്ന് തോന്നുന്നുണ്ട്.
ஆமாம், இது ரொம்ப ஹைட்டு ஜாஸ்தி இருக்க தான் செய்யுது. ஹைட்டு ஜாஸ்தி இருக்க தான் செய்யுது.
ഏറാൻ முடியாது. மாமிக்கும் ஏற முடியாது.
இது அவருக்கு ஆசை, ஆனா கஷ்டம். இது எப்படி போகணும்?
அது அதான் சொல்லுவேன்.
ये स्लिप आउट, ये स्लिप हो जाएगा। देखो
फैजी को कह रहे हैं इधर से।
इधर से, इधर से, क्योंकि पाँव है ना स्लिप हो जाएगा।
இன்னும் மேலே போக வேண்டியிருக்கு. டயர்டாயிருச்சு, கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம்.
അവിടെ രണ്ടോളും പനിയുണ്ട് തോന്നുന്നു.
அம்மா கூட்டு வந்தால் ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா அம்மாவை கூட்டு வந்திருந்தா அவங்களாம் ரொம்ப ஏறதுக்கு ரொம்ப கஷ்டம்.
ஓ கஷ்டமாயிருப்பா.
நல்லதாக போச்சு நம்ம அவங்கள விட்டுட்டு வந்தது.
என்ன நான் ஒட்டி பேர் இருக்கேன்னு எனக்கு தெரியும். கஷ்டமான வேலை.
இன்னும் எவ்வளோ தூரம் போக வேண்டி இருக்குது?
இதோ இது அங்க போகணும்,
அந்த சைடு போகணுன்னா?
மேல அந்த உச்சி இங்கே பாருங்க.
அங்கே அந்த உச்சிக்கு போகணுன்னா அந்த இடத்துக்கு போகணுமா?
அந்த உச்சிக்கு போகணும்.
அண்ணா வா, பிஸ்மில்லா.
சலோ இல்ல இல்ல
ஏதா இல்லை, டயர்டாயிடுச்சு, ரெஸ்ட் எடுத்தது போதும். வாங்க வாங்க.
இல்ல, வெயில் வந்தா கஷ்டம், தூப்பாய்த்த முஷ்கில். எப்படி
இப்போ பாருங்க, பாதி தூரம் வந்தாச்சு மேலே. நம்மளுடைய கிளாக் டவர் அங்கே தெரியுது. ஹரம் பக்கத்தில் கிளாக் டவர் உண்டுல்ல. மேலே போனால் ஹரம் தெரியும்னு இப்போ தெரியலையா? ஏன்னா அது வந்து பில்டிங் ஜாஸ்தி ஆயிடுச்சுனால முன்பு நல்லா முன்னாடி நல்லா தெரியும் அப்படின்னாங்க. இப்போ அது தெரியலையா. பில்டிங் ஜாஸ்தியானதுனால அந்த அளவுக்கு தெரியலை. நம்ம வீடியோ எடுக்கும்போது இருட்டாக தான் இருக்குது. ஏன்னா விடியற்காலமே ஏறியாச்சு, சுபோ தொழுதுட்டு அப்படியே ஏறியாச்சு. அதனால தான் இல்லைங்களே நம்ம மேலே ஏற முடியாது, அவ்வளோ டயர்டாயிரும் வெயில். மாஷா அல்லாஹ். இன்னும் ஒரு மடங்கு மேலே போகணும். துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
Çeşitli milletten insanlar, Kıbrıs'tan olsun, Hindistan'dan.
என்ன டயர்டாயோ?
അവർക്ക് പനിയുണ്ടാ ബസ്സാ.
பனியா?
അവർക്ക് മനസ്സിലായിട്ടില്ല നിങ്ങൾ എന്താ. നിങ്ങൾ ടയേർഡായോന്നോ ചോദിക്കും.
போயோ?
ആ.
2.5 மணிக்கூர் ஆகுதா? மேலே ஏறணும் 2.5 மணிக்கூர் ஆகும் போல. 2 மணி நேரம் ஆகும்னு சொல்கிறாங்க. 2.5 மணி நேரம்.
मामी का फैमिली भी आते हैं, देखो
இவ்வளோ தூரத்துக்கு மேலே வந்தாச்சு. இன்னும் ஒரு மடங்கு மேலே போகணும். ஏறுங்க ஏறுங்க, மேலே ஏறுங்க. அங்கே போய் இந்த சைடாக திரும்ப போய் அதுக்கு இன்னொரு ரவுண்டு மேலே போகணும். மூச்சு வாங்குது. இன்ஷா அல்லாஹ் மேலே போயிடலாம். இப்போதைக்கு பாதி தூரம் தான் வந்திருக்கு. பாதி தூரம் கூட இல்லை, ஒரு கொஞ்சம் தூரம் தான். ரொம்ப டயர்டு இதுக்கு. மாஷா அல்லாஹ் நிறைய மக்கள் ஆல்ரெடி போயிட்டு கீழே இறங்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் இப்போ தான் மேலே ஏறுறோம். சுபுவுக்கு அப்புறம் தான். அவங்க சுபுவுக்கு முன்னாடியே மேலே ஏறிட்டாங்க போல். மாஷா அல்லாஹ் இங்கேருந்து பாருங்கள், ஹரம் தெரியுது, அந்த கிளாக் டவர்.
वो सब नहीं है, सिर्फ उधर जाना है। देखो उधर जाएंगे ना, ये सब लोग वो गाड़ी
மாஷா அல்லாஹ் எவ்வளோ மக்களும் வர்றாங்க பாருங்கள்.
अंदर जाना इतना मुश्किल है, नहीं जा बस भाई மேல போனா இந்த க்ரௌடெல்லாம் அந்த குகை வாசல்ல நிற்கும்.
இவ்வளோ மக்கள் வந்து பார்க்குறாங்க. ஆ ஆ குகை வாசலில் இருக்கும்.
லா இலாஹ இல்லாதான் உள்ளுக்கு போறது.
പക്ഷേ எனக்கு வாரியா வருதுடா, என்ன தாயத்தரக்குறான்னு சொல்லிட்டு மாமிண்டு.
சூரியன் வருது, சூரியன் வருது, सूरज निकलती है, ऊपर से देख सकते हैं, बहुत अच्छा मंजर होगा।
होगी ना उतरते हुए हम लोग
हाँ,
नहीं, वो कह रहे हैं वो सूरज निकलने का मंजर ऊपर से देखोगे ना प्यारा लगेगा।
निकलने की वो मंजर है ना, बहुत अच्छा होगा। வீடியோ भी देख सकते हैं हम। சூரியன் உதிக்கிற காட்சி நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
மேல அங்க போயிடணும் முதல்ல.
ஆமாம், அதை எடுக்கணுமே.
அது ஒரு 20 நிமிஷம் இருக்கு. रस्सी रस्सी बांधो।
வாங்க வாங்க.
பாருங்க, இன்னும் அந்த மலைக்கு மேலே எவ்வளோ மக்கள் போய்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க.
हम लोगों का अच्छा टाइम है, देखो क्लाइमेट अच्छा है तो। हाँ,
இன்னும் அங்கே போகணும்.
आओ देख लो,
அங்கே தான் குர்ஆன் வஹி இறங்கிய இடம் இருக்குதான்.
ठंडी में ऐसा है तो
இன்ஷா அல்லாஹ்.
इधर கொஞ்சம் இங்கே வாங்க, பார்த்துட்டு போங்க. इधर देख के जाओ।
இல்ல, நம்ம ஃபாஸ்டா தான் கேறிருக்கோம்.
हाँ,
நம்ம ஃபாஸ்டா தான் வந்தோம்.
இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது. இது வரைக்கும் ஏறினது பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா அந்த மலைக்கு மேலே ஏறுறது தான் ரொம்ப கஷ்டம். இன்ஷா அல்லாஹ். இது எந்த இடம் தெரியுது?
किधर है देखो आप, कितना ऊपर आ गए।
ஃபுல்லாக சிட்டி எல்லாம் தெரியுது என்ன?
நல்லா இருக்கு காத்து.
ऊपर घाट, वाह वाह, बहुत अच्छा हवा चल रहा है माशाअल्लाह।
ஆனா உடம்பு ரொம்ப சூடா இருக்குது எனக்கு.
மாஷா அல்லாஹ்.
ओ
அதுக்கு தான் சொன்னது வேண்டாம், வர வேண்டாம், போக வேண்டான்ட்டு.
போப்பா எந்த பாஸ்கா
பெரியவங்க சொன்னால் கேட்கணும்.
हाँ, पियो पियो, पानी पियो, पानी पियो,
சொல்லக்கூடாத பாஸ்கா.
पानी पियो, पानी पियो, पानी चाहिए।
ठंडा पानी चाहिए है।
आ ठंडा, वो पठान ऐसा है ना, ठंडा पानी पीते हैं।
செம்னா நில்லு.
சரி சரி பரவாயில்ல, அவன் தூரம் போக மிச்ச தூரம் போயிடல. அது वो कहता है ऐसा कुछ नहीं है, ऐसा कहने कुछ नहीं है, ऐसा वो गुस्सा हो गया अभी।
मैं बोला नहीं सड़क सकते, नहीं जाओ बोला, गुस्सा हो गया।
ये देख सुभान कैसा मंजर।
இவ்வளோ தூரத்துக்கு மேலே வந்தாச்சு. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்தில் ஆயிடுச்சு மேலே ஆரம்பிச்சு, நாங்கள் நடக்க ஆரம்பிச்சு. இங்கே 1 மணி நேரம் ஆச்சு கரெக்டாக.
देखते हैं ना, आराम से जाना है,
சார் ஆரம்பிச்சு ஜாவோ.
अभी टाइम नहीं है, झूठ बोल रहा हूँ, अभी टाइम नहीं है, अभी चलो। वो गाड़ी देखना होगा, वो गाड़ी देखिए, वो गाड़ी देखिए, कैमरा क्या करो।
பாருங்க, மாஷா அல்லாஹ், எவ்வளோ மக்கள் வர்றாங்க பார்க்குறதுக்கு.
பக்கத்தில் நெருங்கியாச்சு, இன்னும் கொஞ்சம் தூரம் தான். ஏன்னா இன்னும் எவ்வளோ தூரம் ஏற வேண்டியிருக்கும், அவ்வளோதான்.
வந்தாச்சு, எவ்வளவுதான் थोड़ा है अभी, बहुत थोड़ा है।
சோழ பாருங்க எவ்வளோ கஷ்டம் ஏறி வர்றது, மூச்செல்லாம்.
கதீஜா ரதியெல்லாம் எப்படி எழுதிப்பாங்க அதை சொல்லுங்க.
ஆமாம், இதில் வந்து நம்ம ஏறதே எவ்வளோ கஷ்டம். இப்போ மாதிரி வசதி இருக்குது ஏறி வர்றதுக்கு. கஜிஜாயகி எப்படி ஏறி வந்திருப்பாங்க அந்த காலத்தில். இதெல்லாம் நல்ல ஸ்டெப்ஸ்லாம் நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க ஏறுறதுக்கு இறங்குறதுக்கெல்லாம். அப்போ அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கும்.
आप दोनों आगे चलो और पकड़ के चलो।
கிட்டத்தட்ட நெருங்கியாச்சு, கிட்டத்தட்ட நெருங்கியாச்சு, பக்கத்தில் வந்தாச்சு. நம்மளோட சேர்ந்து பூனையும் வந்திருக்காங்க பாருங்க, ஏறி பார்க்குறதுக்காண்டி.
அந்தா போறாங்க, அந்தா போறாங்க, அந்தா போறாங்க. பாப்பாங்க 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 பாப்பாங்க.
அவளுக்கு ஒரு கம்பெனி கிடச்சிருச்சு.
பாக்குறாங்க இல்ல, இப்படி பாக்குறாங்களே இல்லை.
கம்பெனி கிடச்சி நீங்கள் வந்தால் வாங்க, வரட்டா போங்க அப்படின்ட்டு நிலவில போயிட்டாங்க நம்மளை விட்டுட்டு.
பார்த்தா சும்மா பெரிய வேலை பார்த்தாச்சு.
மாஷா அல்லாஹ்.
चले, मैं बोला है ना 20 किलो, 20 किलो,
खाली पेट।
20 किलो कम हो जाएगा,
20 கிலோ கம்மு, 20 கிலோ குறைஞ்சிருச்சா?
20 किलो कम हो जाएगा।
குறைஞ்சிரும் ஒரே நாளில். ஒரே நாளில் 20 கிலோ குறைஞ்சிரும். ஆ கித்தனை?
60।
वो झूठ है। हड्डी भी होगा 60
पूछ ले, पूछ ले इनके सामने वजन।
गोश्त के अलावा।
மாஷா அல்லாஹ், ஒரு வலையை வந்தாச்சு மேலே. இனிமேல் குகைக்குள்ளே போக வேண்டியது தான். எல்லாம் அங்கே உட்காந்துட்ருக்குறாங்க,
Kalau kita lihat hari ini
எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க பாருங்கள்.
kelip-kelip gitu nih.
இந்த ஹிரா குகைக்கு கொஞ்சம் கீழே இறங்கி போகணும். இதுக்கு மேலே வந்துட்டு கொஞ்சம் கீழே இறங்கி போகணும்.
അങ്ങോട്ട് അടിയിലേക്ക് ഇറങ്ങാണ്.
ये जाके देखो एक बार।
जाएंगे अभी देखो क्या हाल है वहाँ।
இது இறங்குறது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இறங்கணும். அப்புறமா எடுக்கிற வீடியோ.
जाओ अंदर जाओ, अंदर जाओ, अंदर जाओ।
நான் வீடியோ எடுத்துகிட்டே இறங்குனா நான் கீழே விழுந்துடுவேன். அப்புறம்
इधर आओ,
எங்கே இறங்கணும்? குகை எங்கே இருக்குது?
इधर आओ, अभी लेडीज छोड़ो, ये
குகை எங்கே இருக்குது?
मामी इधर आ जाओ।
அந்த இருக்குது குகை.
इधर आओ,
குகை அதுக்குள்ளே இருக்குது
नहीं इधर इधर आके देखो, देखो मामी चलेगी मेरे ख्याल में।
பார்த்தீங்களா? அதுக்குள்ளே ஆட்கார் போகிறாங்க பார்த்தீங்களா? அதான் குகை. நம்ம ரசூல்லா வந்து அங்கே இருக்கும்போது
अभी जाएंगे, हम जाएंगे। वही है गार, इसमें कुरान नाजिल हुआ। देखो
பாருங்க படி எப்படி இறங்குது
मैं सोचा आप कहती है
இந்த குகைக்குள்ளே போகிறதுக்கு. பாருங்க உள்ளக்க போகிறது வழியே.
देखो ऐसे जाना है, ठीक है, ऐसे जाना है, ऐसे आना है।
ஐசா ஜானா ஐசா ஆன.
हाँ
இப்படி தான் போகணுமா, இப்படி தான் வரணுமா?
हाँ, चलो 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 यार, मिला आप चलो, अनिका चलो, अनिका चलो, चलो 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 चलो, आप चलो, पहले चलो, वरना तो लोग आ ही जाएंगे।
போங்க போங்க. ஆ சலோ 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 சலோ.
देखो आते हैं,
इससे अंदर मैं कैसे जाऊंगी?
அப்போ இட
देखो हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम कैसे आया होगा।
இதெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே போகணும்.
देखो आप लोग कहते हैं ना हुजूर हुजूर, देखो सुबहान अल्लाह।
போக முடியுமா?
ले ले वांग वांग सर, थोड़ा सर देखो, हाँ सर लगेगी
சுப்ஹானல்லாஹ், எப்படி போகிறது பாருங்க.
सर सर, ए ए ए सर सर, कौन क्या नाम है उसमें, नाम भी भूल गया। सर देखो,
आराम से।
आइए सर सर सर, हाँ हाँ हाँ, चलो चलो चलो, हाँ ठीक है, okay sir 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 sir
ओह सॉरी, कोई मसला नहीं।
sir sir देखो, सर देखे जाओ, सर देखो, सर देखो, सर सर सर।
ஓகே பாருங்க, அந்த குகைக்குள்ளே போகிறதுக்கு கியூவில் நின்று தான் போகணும். அவ்வளோ கூட்டம் இருக்குது. ஒரு ஆளாக தான் போக முடியும். இப்படியே போயிட்டு திரும்ப இப்படியே தான் வரணுமா? இப்படியே போயிட்டு இப்படியே தான் வரணுமா? ஆ, இப்படியே போயிட்டு இப்படியே தான் வரணுமா? இல்லை அப்படி வேறு வேறு வழி இருக்கா?
ഇല്ല, അതിപ്പോ കഴിയും.
தப்புடா
പിടിക്കണ
அழுவுறியா?
പതുക്കെ പതുക്കെ.
யார்
എപ്പോ പോവും?
இதான இந்த குகை உள்ளக்க போகிறது.
ഇല്ല, ഓനല്ല, നമ്മളെ ആളുണ്ട് അവിടെ, നമ്മളാളുണ്ട്. ഇതൊന്ന് പിടിക്കാട്ടോ. നിങ്ങളെ ബാക്കിലും ഞാൻ തരാം കേട്ടോ. ആ ആ
ஆ, எல்லாம் அங்கே சுஜூத் பண்ணுறாங்க.
ആ.
ஆ.
നമ്മളെ പെണ്ണുങ്ങളൊക്കെ വലിയ തരത്തിലെ ഈ രണ്ട് റക്കാത്ത് നിസ്കരിച്ചു.
இந்த குகையில தான் ரசூலுல்லாஹ் வந்து 6 மாசமாக இருந்திருக்காங்க. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் குர்ஆன் ஆயத்து இறங்கிய இடம் முதல்ல.
Wait, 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 wait.
இதான் அந்த குகை.
मामी, एक मिनट, एक मिनट, एक मिनट, वेट वेट वेट। आराम से यहाँ पे आ जाए, इधर पीछे बैठ जाओ। जी जी।
ரசூலுல்லாஹ் இந்த குகையில தான் 6 மாசமாக இருந்திருக்காங்க. காபாவை நோக்கி இருந்து காபாவை பார்த்து.
നീച്ച് നീച്ച് എത്ര മനുഷ്യന്മാരാ പിന്നെ സുജൂദ് ചെയ്ത് പോവുകയാണെങ്കിൽ തറയുമ്പോഴേക്ക് നീച്ചു
ആ
ആ, ഈ നിക്കുന്നവരൊക്കെ ഇടങ്ങേറാക്കല്ലേ?
പോവില്ലേ?
ഇത് കണ്ട് പോകുന്നില്ല.
കിടക്കാൻ സ്ഥലമൊന്നുമില്ലല്ലോ.
എത്ര നേരം അവിടെ ഉണ്ടായേ? എല്ലാവർക്കും ടൈമായി, ടൈം വൈകി. ആ കൊറേ നേരം.
ये देखो, ये देखो, ये देखो।
எல்லாம் முடிச்சு திரும்ப போகிறோம் இன்ஷா அல்லாஹ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். முடிஞ்சால் கமெண்ட் போடுங்க.
മനസ്സിലായിപ്പോ.